வத்ராப்பில் பார்த்தீங்கன்னா சரியான மழை பெய்யுது. உங்களுக்கு கேட்குதா என்னன்னு தெரியல, இறைச்சலாகவே இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க, காமிக்கிறேன். நல்ல மழை. கிட்ட அடைச்சாச்சுங்க. அடைச்சாச்சு. அக்கா, கல்யாணிக்கா என்ன செய்றீங்க? இங்கிட்டு பார்த்தா சூத்த தெரியுதா? சரி, சூத்தையை ஃபுல்லாக எடுத்துருங்கண்ணா சுத்தமாக. செல்வண்ணா, அங்கே கை பார்த்த காயை தூக்கி தட்டி விட்ருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் தூங்குறீங்களா? ஒரு ஆளையும் காணோம். வாங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்னக்கா வேணும்? முட்டை கிடையாதுக்கா, எப்பயுமே நாங்கள் சுத்த சைவ கடைக்கா.
என்ன குறையம் பொறப்பில் அத்தனைக்கும் நாம் பொறுப்பா உன்னை விட்ட.
அப்போ அசைவ கடையா இருந்தோம். ஃப்ரெண்ட்ஸ், இடையில ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ், வேற ஒன்றும் இல்லை. வாங்க பார்ப்போம் வத்ராப்பில் எப்படி மழை பெய்யுதுன்னு பாருங்கள். வத்ரா கலெக்டர் வந்திருக்கனால குப்பையெல்லாம் எங்கேயும் போடக்கூடாதுன்ட்டாங்க. அதனால் எங்கேயும் போடாமல் இந்த வச்சுருக்கோம் பாருங்கள். 2 நாளாக சாக்கு சேர்ந்துருச்சுங்க, 2 சாக்கு. Water tank. செல்வனே, எக்ஸல் எடுத்து உள்ளே வைங்க.
இல்ல மாட்டு.
இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், எக்ஸல் எடுத்து உள்ளே வைக்க சொல்லுவோம், இல்லாட்டி மழையில் நனைஞ்சிருச்சுன்னா. ராஜபாளையத்துலேயும் மழை பெய்தானே? ஏன்னா ராஜபாளையம் தான் போயிருக்கியா நீ? இப்போ எங்கே இருக்க? எக்ஸல் எடுத்து உள்ளே வைங்கண்ணே. 3 குடம் 30 ரூபா கொடுத்துருங்க கொடைக்கு. ஏ ராஜபாளையம் போயிருந்தேன்னா எனக்கு ட்ரிம்மர் வாங்கிட்டு வாப்பா. ட்ரிம்மர் இல்லை, ட்ரிம்மர் இல்லாமல் சேவிங் பண்ணாமல் இருக்கேன். நான் ரூபா போட்டு விட்றேன் ஜிபேல. மழை பாருங்க, ஒரு பாட்டம் பாட்டமாக பெய்யுது. மழை பெய்யுது, அப்படியே விட்டுருது, மழை பெய்யுது, விட்டுருது.
ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக வந்தீங்கன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற லைவ் வீடியோ, வீடியோஸு, ஷார்ட்ஸ் எல்லாம் வரும் உங்களுக்கு லைனுக்கு. நன்றி ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஃப்ரண்டில் காமிக்கேன், பேக்கில் கடை இப்போ தான் புயலுக்கு பின் ஒரு அமைதின்ற மாதிரி கொஞ்சம் கம்முன்னு கிடக்கு. சொல்லணே, மாங்காய் அரை கிலோ 10 ரூபான்னு போடுங்கண்ணே. கல்லாம காய். சீனி வரக்காய் இருக்குங்க. இது கார் துடைக்க, காரில் வந்து இந்த மண், காரு இது எல்லாம் மண் துடைக்கிறது. நாங்கள் கடையில் இந்த பட்டறை இருக்குல்ல, இதை ஃபுல்லாக கூட்டுறதுக்காக இந்த ப்ரெஷ்ஷை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. நல்ல யூஸ் ஆகுது. ஆனால் இது வேனுக்கு வாங்கினது தான். செல்வனே இந்தாங்க ப்ரெஷ்ஷை அங்கே வச்சுருங்க. மறுபடியும் பாட்டம் பாட்டமாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குங்க. பெய்யட்டும். அப்படியே வீட்டுக்கு போவேல ரெண்டு வடை வாங்கிட்டு போய் வடையை வச்சு சோறு சாப்பிட வேண்டியதுதான். நல்லாயிருக்கும். மணி 4 ஆச்சு. எதுக்குக்கா காலில் விழுவுறீங்க? எலுமிச்சம்பழம் பாருங்கள், சூப்பராக வந்திருக்குங்க இன்றைக்கி எலுமிச்சம்பழம். வேணுன்றவங்க வந்து வாங்கிக்கோங்க. நல்ல தெளிவான எலுமிச்சம்பழம். இது நம்ம உள்ளூர் லோக்கல் எலுமிச்சம்பழங்க, புதுப்பட்டி எலுமிச்சம்பழம். பழம் நல்லா இருக்கும். பழம் பாலிஷாக இருக்கும். இந்த பாலிஷ் எந்த ஒரு பழமும் வராது. அதுக்காகத்தான் லோக்கல் பழங்களை எதிர்பார்க்குறோம். என்ன
இல்லை, அது கரெக்டு.
உள்ளக்க ஒரு ட்ரை பச்சை இருக்குக்கா. இது கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுங்க, ஏற்றி முடிங்க. செல்வனே, கீரி இந்த அக்கா ஃபுல்லாக கைப்பாத்து முடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த கீரியை வந்து இங்கே மாற்றிருங்க. கீரி ஆஹா பச்சையை வந்து இங்கிட்டு மாற்றிருங்க. நில்லுங்க முறை நான் இருக்கட்டும். பச்சை இங்கிட்டு மாற்றிருங்க. மாற்றிட்டு கீரியை ஃபுல்லாக ஏற்றி விடுங்க. முதல்ல நம்ம கீரியை காலி பண்ணி விடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊரில் கீரி கத்திரிக்காய் அவ்வளோவா விற்காதுங்க. அதனால தான் கீரி கத்திரிக்காய் முதல் காலி பண்ணணுங்க. நல்ல மழை பெய்யுதுங்க வெளியில். நான் அப்படியே உள்ளே வந்துட்டேன். வேறு எதுனா வேணுமா? சொரக்கா வேணுமா? கேட்டு யாருக்குண்ணே? நந்திக்கா போடணும். ஏக்கா ஒரு சாக்கு எடுத்து நந்தி. சரி, நீங்கள் இப்போ வேலையை பாருங்கள்.
வேலையை பாருங்க.
அவர் போட்டு முடிக்கட்டும். நே, ராஜபாளையத்துலேருந்து வரையில ட்ரிம்மர் வாங்கிட்டு வந்துடுறப்பா. எவ்வளோ ரூபான்னு பார்த்துட்டு சொல்லு, நான் ஜிபே பண்ணுறேன். ஆ, குமார் குமார் ராஜபாளையத்தில் இருக்கானா?
குடை வாங்கிட்டு வந்துடுவேன். குடை ரெண்டு குடை நல்ல குடையா வாங்கிட்டு வந்துடுவேன் முருகண்ணனுக்கு. முருகண்ணா ரெண்டு குடை போதுமா? ரெண்டு குடை அவருக்கு. சின்ன குடை தானே? என்ன மாதிரி குடை? ஏப்பா நம்ம வச்சுருக்கோம்ல ப்ளூ கலரு, அந்த மாதிரி குடை கேட்காரு. வட்ட குடை, பெரிய குடை மாதிரியே இருக்கும், ஆனால் சின்னதாக இருக்குல்ல அந்த குடை. ஏக்கா ஏக்கா ஈய வட்டை எடுங்கக்கா, ஈய வட்டை எடுங்க. மழை பெய்யுது, சரியான வெக்கையாக இருக்குது. போய் கைகால் மூஞ்சியை கழுவிட்டு வருவாங்க. அப்பத்தஞ்சு அடி போட்டு வரும். மாமி எங்களை போட்டு வெளு வெளுன்னு வெளுத்து வாங்கிருச்சு. நைஸாக கலந்துட்டாரு போட்டு. பெட்டி எடை கம்மியாக வச்சிருக்கியா, கம்மியாக அடைச்சிருக்கியா பொண்ணு. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் என்ன பண்ணுறது? என்னக்கா குப்பையை கட்டிட்டா இருக்கா? கேரட் ஒரு கிலோ என்ன விலையாண்ணே? கேரட்டு நீங்கள் வாங்கினேன் ஒரு கிலோ 30 ரூபாண்ணே. ஊட்டி கேரட்டு, ஊட்டி கேரட்டு ஒரு கிலோ 30 ரூபா. வேறு என்னது கேட்கணுமா? சுந்தர மகாலிங்கம் கேளுங்க. கேரட்டு ஒரு நாள் ஒரு விலை. நேற்று 65 ரூபாய்க்கு வந்துச்சு, இன்னைக்கு விலை கம்மியாக வந்திருக்கு. எந்த ஏரியா? ஆனால் இது வந்து விருதுநகர் டிஸ்ட்ரிக்கு, ராஜபாளையம். ராஜபாளையம் பக்கத்தில் வத்திராயிருப்புங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் வத்திராயிருப்பு. ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்கிட்ட இருந்தாலும் இருட்டாச்சுன்னு தெரியல, கருப்பாக பிறந்தா ஏன் தப்பா? இங்க பாருங்க, ரூமுக்குள்ளே வந்தால் தாங்க கொஞ்சம் வெளிச்சமாகவே இருக்குது. அது லைட்டு இருக்கனால வெளியே மூஞ்சியை பார்த்தா கரேர்னு இருக்கு. ஏ உருளைக்கிழங்கு 35 ரூபாண்ணே ஒரு கிலோ. வேற என்ன வேணும்?
நண்பர்களே, ஒவ்வொரு பொருளுமே ஒவ்வொரு விலைக்கு தகுந்தபடி இருக்குது. 20 ரூபாய்க்கு கூட உருளைக்கிழங்கு இருக்குது. ஆனால் இந்த இப்போ பெங்களூர் கிழங்கு வரும். அந்த பெங்களூர் கிழங்கு இப்போ 50 ரூபா 60 ரூபா விற்கி. ஏஜே ராஜ் அபிஷியல். தலைவரே, வெங்காயம் கிலோ எவ்வளவு? ஏஜே ராஜ் அபிஷியல். அண்ணா, இன்னைக்கு நாட்டு வெங்காயம்னு ஒரு வெங்காயம் வந்துச்சு. அது ஒரு மூடை 50 ரூபாய்க்கு போட்டோம். அப்புறம் ஒட்டு வெங்காயம் வந்து 70 ரூபாய்க்கு போட்டோம். அதுவும் முடிஞ்சுச்சு. நாட்டு வெங்காயம் மட்டும்தான் இருக்குது. நாட்டு வெங்காயம் இப்போ லோக்கலில் வருது. இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடும். அந்த வெங்காயம் அவங்களே 52 ரூபா சொல்லியிருக்காங்க. நாங்கள் எப்படி சில்லறைக்கு விற்கல, 60 ரூபாய்க்கு விற்கணுங்க. விற்றா தான் கட்டும். வேற நானா நான் அசிங்கமாக கொடுக்குற நானா புரியலையே, என்ன பேசுறீங்கன்னே புரியல. கொஞ்சம் தெளிவாக கேளுங்க. ப்ரோ, அது ஏதோ ஃபேக் ஐடி. ஆமாங்க, எனவே ஃபேக் ஐடி தான். அவன் என்ன கேட்குறாங்கிறதுன்னு எனக்கே தெரியல. எதுனா கேளுங்க, அது கொஞ்சம் தெளிவாக கேளுங்க. அப்படித்தாங்க அன்னைக்கு ஒரு ஐடியிலேருந்து ராஜேந்திரன் போட்டு ராஜேந்திரன் ரவின்ற ஐடியிலேருந்து ஐயோ கன்றாவியா அண்ணே வாங்க, கன்றாவியா கழுவி கழுவி ஊத்துறான். என்ன பண்ணுறது? யூடியூப் வரணும்னா வெக்க மானம் சூடு சொரணெல்லாம் விட்டுட்டு தான் வரணும் போல. அவன் என்ன கேட்கான்னு எனக்கே புரியல. ஏன் அப்படி கேட்கான்னு தெரியல. வீடியோ நம்ம லைவ் போடுறோம், பிடிச்சிருந்தாங்கன்னா பார்க்க போகிறாங்க, இல்லாட்டி அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு மேலே தள்ளி விட்டா வேறு வீடியோ வருது. அது ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு தெரில. சரி, நல்ல விஷயங்கள் கேளுங்க. எனக்கு தெரிஞ்சதை ஷேர் பண்ணுவேன், உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் ஷேர் பண்ணுவீங்கல்ல. அதை விட்டுட்டு கண்டமானைக்கு வைறாங்க. மழை இன்னும் பெஞ்சிக்கிட்டு தாங்க இருக்குது. சக்கப்போடு போடுதுங்க. ஒரு ஆள் இல்லை. மழை பெஞ்சிட்டாலே தெருக்குள்ளே ஒரு ஆள் இருக்காதுங்க. கடைக்காரங்க மட்டும்தான் உட்காந்துருப்போம். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த ஐயா வாங்க. வணக்கம், நான் Bijili, Bijili TV. Hi friends, Bijili TV வணக்கங்க. பிஜிலி என்ன ஏதாவது சந்தேகம் இருக்கா? கேஜே ராஜ் அபிஷியல், நீங்கள் என்ன அளவுங்க பண்ணுறீங்க? எனக்கு ஒரு சந்தேகம் சொல்லுங்கள். ஏதாவது தப்பாக கேட்டுறாதீங்க, நல்லதாக கேளுங்க.
நல்லா கமாண்டா பண்ணுங்க. அண்ணா, நான் உங்கள் கடைக்கு அடிக்கடி வருவேன். அப்படிங்களா? அடிக்கடிக்கா வருவீங்களா? எல்லாருமே வர்றீங்க, என்னன்னு தெரில. சரிங்க, அப்போ நீங்கள் சொல்லுங்கள் வந்தீங்கன்னா. எல்லாருமே எங்கள் கஸ்டமர் தானே. நிறைய பேர் என் சப்ஸ்கிரைபரில் ஒரு 500 பேரில் 400 பேர் எங்கள் கஸ்டமர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அதனால் நம்ம கஸ்டமர் தான் நிறைய பேர் லைவ்லேயே வராங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் வரும். என்னென்ன கிளைமேட் எப்படி இருக்குது, என்னென்ன காயெல்லாம் எங்கள் கடைக்கு வருது அப்படின்னு. அண்ணே, உங்களுக்கு பல ஆண்டாக ஒரு சந்தேகம் இருக்குன்னா அந்த அளவு நான் பெரிய ஆளே இல்லைண்ணே. எனக்கு அவ்வளோலாம் தெரியாதுண்ணே. ஏதாவது காய்கறி கடையை பற்றி ஏதாவது சந்தேகம்னா சொல்லுங்கண்ணே. இந்த இருக்கு பாருங்க அக்கா, நான் காய்கறி கடை வச்சுருக்கேன். இதை பற்றி ஏதாவது சந்தேகம் கேளுங்க, நான் சொல்கிறேன். ஏதாவது குழம்பு வைக்கணும், புளி குழம்பு வைக்கணும், பொரிக்கணும் அப்படின்னா சொல்லுங்கள், சந்தேகம் கூட சொல்கிறேன். கொஞ்சம் சமையலும் பண்ணுவேன். நீங்கள் கேட்குறது சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லியிருக்கேன் ப்ரோ. நன்றி, நான் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு நன்றி. நீங்களும் சொல்லுங்கள். ஆச்சி என்னாச்சு?
செல்ல மறந்துட்டு போயிட்டேன்.
செல்லையே வச்சுட்டு போயிட்டீங்களா? பரவாயில்ல. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆச்சி செல்லை வச்சுட்டு போயிட்டாங்க. எடுத்து கொடுத்துட்டாங்களா?
அந்த போட்டேன்.
ஆ.
மறுத்துனாங்க.
சரி சரி, வாங்கிக்கோங்க.
கூமாப்பட்டி போய் சொல்லு.
கூமாப்பட்டி போயா திரும்ப வரீங்க? என்ன ஆச்சு? எனக்கு காய்கறி கடை பற்றி ஒரு சந்தேகம். ஓ மிராக்கள், நீங்கள் தென்காசிலேருந்து நேற்று பேசினவரே, சொல்லுங்க ஐயா, உங்களுக்கு என்ன சந்தேகம்? அண்ணா வண்டியை ஏற்றி உள்ளே கூட விட்ருங்கண்ணே. மழையில் நனைஞ்சிட்டா வண்டி எடுக்காது, அப்படி கூட விட்ருங்க. போயிட்டு வரீங்களா? சரிண்ணே. அண்ணே எங்கேயோ போயிட்டு வரேன்ட்டு போகிறாங்க. போயிட்டு வரட்டும். இது முருங்கைக்காய் சாப்பிட்டால் என்னென்ன நன்மை உண்டா? ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்காய் சாப்பிட்டா என்னென்ன நன்மைகள் உண்டாகுமா? முருங்கைக்காய் வந்து எப்படி சொல்கிறது, முருங்கைக்காயில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. கால்சியம் சத்து நமக்கு ஒரு தேவைக்கு அதிகமாக கிடச்சுன்னா என்ன ஆகும்னா, நம்ம எலும்பு நல்ல பலம் இருக்கும். இன்னொன்று முருங்கைக்காய், இந்த வெண்டைக்காய் இதெல்லாம் பிசுபிசுப்பு தன்மை அதிகமாக உள்ள காய். அதனால் இந்த ஜவ்வு இருக்குல்ல, ஜவ்வுக்கு ரொம்ப நன்மைங்க முருங்கைக்காய் சாப்பிட்றதுனால. அதான் அதனால தான் முருங்கை மரம் வச்சவங்க வந்து வெறுங்கையோடு போக மாட்டாங்க அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குது. முருங்கை வச்சவன் வெறுங்கையோடு போவான் அப்படின்னு. அதாவது வெறுங்கையோடு போவாங்களாம். ஏன்னா வயசாயிடுச்சுன்னா இன்னொரு கம்பு வச்சு ஸ்டிக்கு வச்சு நடப்பாங்களா, அது தேவையில்ல அப்படின்னு. முந்தான முருங்கை வச்ச முருங்கைக்காய், எல்லா முருங்கைக்காய் இருக்குங்க, நீங்கள் வாங்குங்க. காய்கறி கடைன்னு சொல்கிறீங்களே, அது காயே இல்லை, கறி தான் சந்தேகம் சொல்லாமல் சொல்லுவாங்க.
காளான் இப்போது உள்ளதா கடையில்? காளான் முடிஞ்சுச்சு ஜி. காளான் இல்லைங்க, காளான் முடிஞ்சுச்சு. காளான் வந்து ஒரு 20 பீஸ் தான் நம்ம கடைக்கு டெய்லியுமே வரும். 20 பீஸுமே எப்படின்னா காலையில் ஒரு 10 மணிக்கெல்லாம் முடிஞ்சிருது. நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், நான் எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் காளான் நைட்டு வரையும் நல்லாயிருக்கும், நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். எப்போ வரையினாலும் வந்து வாங்கிக்கலாம். நைட்டு வரையும் காளான் இருக்கும். கேளுங்க, வேறு எதுவும் சந்தேகம் இருந்தால் கேளுங்க. சந்தேகம் இல்லை, காய்கறி கடையை பற்றி கேளுங்க. நீங்கள் பாட்டு சந்தேகம் எதோ கேட்கீங்க. முருங்கைக்காய் பற்றிலாம் கேட்கீங்க. முருங்கைக்காயில் உள்ளது எனக்கு என்ன தெரியும்? சாப்பிட கிளம்புனேன், அப்படியே மழை வந்துருச்சு. 2 சாக்கு குப்பை இருக்குது, கொண்டு போய் போட்டு அப்படியே வீட்டில் போய் சாப்பிட்டு அப்படியே. பதிலே காணவில்லை. என்ன பிஜிலி நண்பா, பதிலே காணவில்லை. இது எந்த ஊர்? இது வத்திராயிருப்புங்க. ஜெயக்குமார்னா நம்ம நைனாவா? நாராயணா நீதே வரியா? இது எந்த ஊருன்னு கேட்கிங்களா? இது வத்திராயிருப்பு, சதுரகிரிக்கு அடிவாரம். சதுரகிரி பக்கத்தில் தான். இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டரில் சதுரகிரி மலை, அதாவது தானிப்பாறைன்னு இருக்கும். தானிப்பாறைலேருந்து நம்ம 10 கிலோமீட்டர் நடந்து போகணும். வணக்கம் ஜெயக்குமார். பிஜிலி டிவி, பிஜிலி டிவி எங்கே? வத்திராப்பு தானா? எந்த ஊர்? பிஜிலி டிவி எந்த ஊர் நீங்கள்? ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எந்த ஊர்லேருந்தெல்லாம் பார்க்கிங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. பசி எப்பவுமே வந்துருச்சு. சரி, வீட்டுக்கு கிளம்புவோம். பிஜிலி நண்பா, நீங்கள் சப்போர்ட் பண்ண யூடியூப் சேனல் எல்லாம் இப்பொழுது பெரிய இடத்துல இருக்கு, ஆனால் ஆளை காணவில்லையே. ஏன் அப்படி சொல்கிறீங்க? இருந்தால் நமக்கு சப்போர்ட் பண்ணுறாருல. என்னக்கா ஊரில் ஒரு முறையா சொல்லணே?
15 கிலோ.
என்னக்கா 15 கிலோவா?
5 கிலோ.
அக்கா ஒரு மூடையை கூட தூக்கிட்டு போக வேண்டியதானாக்கா? சரி வாங்கிக்கோங்க. 15 கிலோ உருளை வாங்கிக்கோங்க. இல்லை வச்சு விடுங்க. இந்த மூடையை தட்டி விட்டு பருவட்டா பறக்குங்க உங்களை. அக்கா உங்கள் கடைக்கு தான்க்கா வரணும். பெட்டி குண்டக்க மண்டக்க உங்கள் கடையில் தான்க்கா இருக்கு. டீ கடையில் 4 பெட்டி கிடக்கு.
சீக்கிரம் ரெண்டு தான் இருக்கு.
2 இருக்கா? நானே 4 பெட்டி பார்த்தேன்.
ஒண்ணு பிந்து வச்சு.
ஆ
யார் பாக்குறா? அப்படி பார்த்துக்கிறேன்.
உண்மைக்குனே ஏக்கா பொருள் மட்டும் தூக்குனீங்கன்னா அது பிய்யாதுக்கா.
ஐயா, அதுல உட்கார எங்களுக்கு சோழி கிடையாது.
ஆ ஆ
அங்க இருந்து வந்துச்சு உருளைக்கிழங்கு. அதை பிரட்டி பார்த்தா அந்த இது வச்சு கட்டி இருக்கு.
கெட்டி இருக்கு. சரிக்கா.
அப்புறமா எடுத்துட்டு போ.
சரிங்க.
ஒண்ணு மட்டும் வச்சிருக்கீங்க.
ஆ செல்வனே, இவங்க கடைக்கு டீ சாப்பிட போனீங்கன்னா ஒரு தக்காளி பெட்டி உள்ளே இருக்கும், எடுத்துகிட்டு வந்துருங்க. மண்டியில் பாருங்க, 90 பெட்டி தான் ஏற்றி நிற்கி, 120 பெட்டி ஏற்றணும், 30 பெட்டி தக்காளி இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், 30 பெட்டி தக்காளி பெட்டி போனது அப்படியே போயிடுச்சு.
ஐயா, உடனே கூட போய் வாங்கிடணும் ஐயா.
அப்படித்தாங்க போயிடுச்சு. யார் ஃபங்க்ஷனுக்குன்னு கொண்டு போகிறாங்க பெட்டி, அப்புறம் ஆடு மேய்க்கிறவங்க கொண்டு போயிடுறாங்க.
ஃபங்க்ஷன் பண்ண
செல்வம் அவர்களே, நீங்கள் கவலையப்படாதீர்கள். பிஜிலி நண்பர் உங்கள் சப்போர்ட் செய்தால் உங்கள் சேனல் சீக்கிரம் வெற்றி அடையும். ஜெயக்குமார், உலகத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும், அதான் என்னுடைய ஆசை. நன்றி.
என்னங்க வாங்கிக்கல முடி.
பிஜிலி நண்பரே, அப்படின்னா எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை கொஞ்சம் தூக்கி விடுங்க.
ஆமையா, முட்டு குடிக்க நிறைய இருக்கியா?
உங்கள் ஆதரவு எங்களுக்கு ரொம்ப தேவை.
தூக்க முடியாது. என்ன கவலை
இங்கே வேற கச்ச கச்சங்காங்க, நம்ம கடை தான், வேற ஒன்றும் இல்லை. கடை தான் நமக்கு முக்கியம், அதையும் பார்த்துக்கணும்ல வேலை.
என்ன என்ன கூட்டத்துல இருக்கிற 50 இருக்காங்க, நிறைய இருக்குதானே சொல்லு. அப்படி பார்த்தாலும்
அப்புறம் அடியை கட்டிடுவாங்க, அப்புறம் அப்பாட்ட சொல்லி கொடுத்துருவாங்க. அவர் வந்து கயமையான்னு கத்துவார்.
அவவாது என்ன குறைச்சி குறைச்சி பார்த்து
நம்ம டம்மி பீஸ் தான், கடை வச்சிருவோன்னு கடை வச்சு நம்ம கையில் கொடுத்துட்டாங்க. ஆனால் ஓனர் எல்லாமே அப்பா தான். அவர் சொல்கிறத நம்ம கேட்குற மாதிரி இருக்கும். அவர் என்ன சொல்கிறாரோ ஆ சரி அப்படின்னு கட்டுங்க. கடைக்கு லீவே விடக்கூடாதுன்றாரு. அதனாலே எனக்கு சண்டையாக நடந்துட்டு இருக்கும் எங்கள் வீட்டுக்குள்ள. செல்வனே, நம்ம இதுக்கு முதல் எப்போ லீவ் போட்டோம்? தைப்பொங்கலுக்கு லீவ் போட்டோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், தைப்பொங்கலுக்கு லீவ் போட்டோம். எங்கள் கடை இன்னும் லீவ் போடல. அடுத்து எப்போ லீவ் போடுவோம்? தீபாவளிக்கா?
அடுத்து வளைகாப்புக்கு
வளையாப்புக்கா? வளையாப்புக்கெல்லாம் லீவ் இல்லை சாமி.
நீ வளைகாப்பு நீ கல்யாணம் வந்து ஆரம்பிச்சு.
யாரு? நானே கடையில் இருப்பேன்னா நீங்கள் எப்படி போய் வளையாப்புக்கு உட்காருவீங்களா?
ஆஹா, உங்களுக்கு என்ன இங்கே உட்காந்துக்கிறீங்க உட்காந்துக்கிறீங்க, அதெல்லாம் முடியாது அப்படின்னு வளைகாப்புக்கெல்லாம்
ஆ ஆ
எப்போ வழியாப்பு
நீங்கள்
வளையாப்பு இன்னும் ஒரு மாதம் இருக்குது. 9ஆம் மாதம் தான் போட சொல்லியிருக்கு.
ரொம்ப
ஆமாம்,
பா அப்படின்னு 4 மாசம் இருக்கு பேசாம.
இன்னும் 4 மாதம் இருக்குது. அமைதியா இருங்க. லைக் போட்டாச்சு. நன்றி தலைவா. 8 லைக் வந்திருக்கு. 27 பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நன்றி. இன்னைக்கு காலையில் நண்பரே ஒரு லைவ் போட்டேன். அதில் அப்படி தான் இந்த இரும்பு கடையில் தான் ஒரு இது எடுத்து வச்சுருக்கேங்க. எப்படின்னா, இந்த கொடைக்கானல் இங்கெல்லாம் போய் அவுட்டோரில் தங்குறாங்கல்ல, அவங்க இந்த அடுப்பு மூட்டி எரிக்காங்க, அப்படியே சிக்கன் மட்டன்லாம் சமைச்சு சாப்பிட்றாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கம்பி தான் அது. அது எடுத்து வச்சுருக்கேன். அது பார்க்க அது நான் அடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். அதில் ஏதாவது செஞ்சுட்டு உங்களுக்கு காமிக்க. மீன் கறி ஏதாவது சமைக்க. அது 20 ரூபா தான் வாங்கினார் அந்த அண்ணன். ரொம்ப நல்லவர். அந்த கம்பி எப்படியும் கடையில் போய் வாங்கினா 200 ரூவா சொல்லுவாங்க. அந்த அடுப்பு மாதிரி இருக்கக்கூடிய பொருள். இவர் எங்கிட்ட வந்து 20 ரூபா கொடுங்க போதும் அப்படின்ட்டாரு. நான் ரொம்ப நன்றின்னு கையில் 20 ரூபாய் கையில் கொடுத்துட்டேங்க. அதே மாதிரி நம்ம கடையின் இரும்பு தூண் வந்து எங்கள் அண்ணன் செல்வன் அண்ணன்.
அடா.
அவனை இப்படியே உசு பேசி உசு பேசி அவன் ரணகலமாக்கிட்டு போயிடாங்க.
இல்லை, அவர் தான் எதுனாலும். அதாவது லீவு எப்போன்னு கேட்டா லீவு தீபாவளிக்கும் பாரா வளையாப்புக்கு இருக்குல்ல அப்படிங்க. நம்ம லீவு ஓடுறோமோ இல்லையோ, இவர் லீவு போட வச்சிருவோம் வருவாங்க. ஆமாம், கடை லீவு ஓட்டுனா அவ்வளோதான். காட்டுங்க அங்கே என்னதை காட்ட. நான் உங்களுக்கு அதில் ஏதாவது சமையல் பண்ணி பால்காரர் ஆர்ன் அடிச்சுட்டு வர போகிறாரு.
இது சரியா வரும்.
அது நான் ஏதாவது உங்களுக்கு சமையல் பண்ணி போடுறேங்க, ஒரு வீடியோ போடுறேன், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். நான் இன்னைக்கு காலையில் ஒரு லைவ் அப்லோட் பண்ணேன். இரும்பு தூண் சாப்பிட்டாரான்னு கேட்குறாங்க. இரும்பு தூண் சாப்பிட்டாரியா இருந்தா நானும் கிளம்பிட்டேன். இங்கே பாருங்கள், என் வீட்டிலேருந்து வந்துருச்சுங்க அழைப்பு. ஃபோன் அடித்தாங்க, வரலங்கவும் லைவில் வந்துட்டாங்க. இந்த ரெண்டு குப்பை சாக்கு இருக்குங்க, இதை கொண்டு போய் தூர போட்டு அப்படியே வீட்டுக்கு சாப்பிட போவோம். நன்றி நண்பர்களே, என்னோட இணைந்து இருந்ததுக்கு இவ்வளோ நேரம் தேங்க்ஸுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க எங்கள் சேனலை. நன்றி நன்றி நன்றி, ரொம்ப நன்றிங்க. Thanks. மழையில் நல்லா நனைஞ்சிட்டேன். பாய்.
மிளகா அரை குழம்பு.